ஹாய் தோழர்ஸ், நேற்று ஒரு ஸ்டோரி ஒன்று போட்டிருந்தேன். One like to the page, one dislike to the page அப்படின்னு. எனக்கு ஆக்சுவலாக எதுக்கு இந்த பேஜுக்கு லைக் வருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் எதுக்கு டிஸ்லைக் வருங்கிறது நல்லா தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே எதுக்குடா போட்ட அப்படின்னு கேட்குறீங்களா? அப்போ தானே இந்த வீடியோ பண்ண முடியும். <laughs> ஜோக்ஸ் அப்பார்ட், பல டிஸ்லைக்ஸ் எதுக்கு வந்திருக்கு அப்படின்னா, நீங்கள் திமுகவை சப்போர்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ரேஷ்னலாக பேசுகிறீங்க, ப்ரோக்ரஸிவாக பேசுகிறீங்க, ஃபெமினிசம் பேசுகிறீங்க, இதெல்லாம் ஓகே, ஆனால் திமுகவுக்கு போய் சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு தான் வந்திருக்கு. முதல்ல நான் திமுகவை சப்போர்ட் பண்ணுறேங்கிறத வெளிப்படையாக நான் தானே சொல்கிறேன். இல்லை அதை மறைச்சி வச்சுக்கிட்டு ஏதாவது மறைமுக அஜெண்டாவோட செயல்படுறானா? இல்லையே. என்னோட ஐடியாலஜிக்கல் ஸ்டாண்டு என்னங்கிறத தெளிவாக சொல்கிற மாதிரி என்னோட பொலிட்டிக்கல் ஸ்டாண்டு என்னங்கிறதையும் தெளிவாக சொல்லணும். சரி, இப்போ எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸில் என்னோடய ஸ்டாண்ட் என்னங்கிறத தெளிவாக சொல்லலைன்னா என்ன ஆகும்? எனக்கு இன்னும் நிறைய ஃபாலோவர்ஸ் கிடச்சிருப்பாங்க, நல்ல ரீச் ஆகும் என் கண்டென்ட்லாம். தனிப்பட்ட முறையில் நான் ரொம்ப பெரிய ஆளுன்னு காட்டிக்கலாம். என்னை எல்லாரும் சிறந்த நடுநிலையாளர் அப்படின்னு பட்டம் கொடுத்துருப்பாங்க. இதனாலலாம் யாருக்கு என்ன பிரயோஜனம்? ரேஷ்னலிசம் வேற, ஒரு எலக்டோரல் பாலிட்டிக்ஸில் ஒரு கட்சியை சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது வேறன்னு நினைக்கிறதுனால வர்ற பிரச்சனைகள் இதெல்லாம். ரேஷ்னலிசம்னா தூய்மையான, பியூரான அப்படின்னு தூய்மைவாதம் பேசுறது இல்லை. Rationalism is making decision based on facts and data. இங்கே ஃபேக்ட்ஸ் அண்ட் டேட்டா என்ன சொல்லுதுன்னா, திமுக ஆட்சியில் இருக்கிறது மட்டும்தான் லெஸர் ஈவில் டு தமிழ்நாடு. திமுக கிட்ட ஆயிரம் குறைகள் இருக்கு, ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. பெரும்பாலும் இந்த மேலோட்டமான அரசியல் புரிதலை வச்சுக்கிட்டு வாரிசு அரசியல், ஊழல் அப்படி இப்படின்னு கதறுவாங்க. ஆனால் ஆக்சுவலாக அதெல்லாம் தாண்டியும் கூட திமுகவில் பல பிரச்சனைகள் இருக்குது. முதல்ல நம்மளோட தேர்தல் முறை, first past the goal system, அதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா இந்த மாதிரியான கேள்விகள்லாம் நமக்கு வராது. நம்ம ஆதரிக்கிறோமோ இல்லையோ, இங்கே ஏதோ ஒரு கட்சி தான் ஆட்சிக்கு வர முடியும். அதில் ஆட்சிக்கு வர அதிக வாய்ப்பு இருக்கிற கட்சிகள் ரொம்ப சில கட்சிகள் தான். அந்த சில வாய்ப்புகளில் நம்ம லெஸர் ஈவிலை செலக்ட் பண்ணுறோம், சப்போர்ட் பண்ணுறோம், அவ்வளோதான். இல்லை நான் எல்லாத்தையும் தட்டையான புரிதலோடு தான் பார்ப்பேன் அப்படின்னா பிக்கர் ஈவில் லைக் பிஜேபி அந்த ஸ்பேஸை ஆக்குப்பை பண்ணிடும். நானும் திமுக ஒரு குடும்ப கட்சின்னு அதிமுகவுக்கு ஓட்டெல்லாம் போட்டிருக்கேன். காங்கிரஸ் ஒரு ஊழல் கட்சின்னு பிஜேபி வரட்டும்னு சப்போர்ட்லாம் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த சீமான் போன்ற பல ஃபேசிஸ்டுகளுக்கெல்லாம் ஃபயர் விட்டுருக்கேன். எல்லார் மாதிரியும் இது எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன்.
நாளைக்கு என்னோட அரசியல் நிலைப்பாடுகள் அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாறும். அதுதான் ஃபேக்ட், அதுதான் ரேஷனலிசம். பெரியார் காங்கிரஸையும் காந்தியோட மகாத்மா பிம்பத்தையும் உடச்செறிஞ்சே ஆகணுன்ட்டு தான் சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார். ஆனால் அதுக்கப்புறம் தேர்தல்னு ஒன்று வந்துருச்சுன்னா காமராஜரை முதலமைச்சர் ஆக்கியே ஆகணுன்ட்டு வீதியில் இறங்கி பிரச்சாரம் பண்ணுற மொத ஆளாகவும் பெரியார் தான் இருந்தார். அதே மாதிரி காந்தி படுகொலைக்கு அப்புறம் இந்த நாட்டுக்கு காந்தி தேசம்னு பேர் வைக்கணும்னு சொன்ன ஒரே தலைவர் பெரியார் தான். ஆகையால் அரசியல் பழகுவோம். ஜெய் பீம்.